கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனமே, இந்த அதிகால வேளையில உங்களோடு கூட மீண்டும் தேவனுடைய வசனத்தை தியானிக்க கர்த்தர் உதவி செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் கலக்கங்களும் நிறைந்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவனாகிய கர்த்தர் நமக்கு அவருடைய வீட்டிலே கொண்டு வந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த கால வேளையிலே தேவனுடைய வீட்டை குறித்து நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. எனக்கு அன்பான தேவப்பிள்ளை யாக்கோபு பல தேசங்களிலே சென்று பல காரியங்களை செய்திருந்தாலும் கர்த்தராகிய ஆண்டவரை பார்த்து சொன்னார், யாக்கோபே எழுந்து பெத்தேலுக்கு போ, நீ வாசம் பண்ண வேண்டிய இடம் அங்குதான், பெத்தேலுக்கு வா என்று அவனை அழைத்தார். அருமையான தேவப்பிள்ளை, இந்த உலகத்தில் எத்தனையோ காரியம் இருந்தாலும் நானும் நீங்களும் பெத்தேலுக்கு வந்து சேர வேண்டும். ஏனென்றால் அங்குதான் தேவன் வாசம் பண்ணுகிறார். இந்த காலை வேளையில் அதை குறித்து சிந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போ, அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாய் ஏசாவின் முகத்துக்கு விலகி ஓடிப்போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு என்றார். தேவனுடைய பிள்ளையே, இதோ யாக்கோபை பார்த்து கர்த்தர் சொல்றார், தேவனுடைய வீட்டுக்கு போ. அவன் எழுந்து பெத்தேலுக்கு நேராக புறப்பட்டு வந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த தேவனுடைய வீட்டில் அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். எங்கோ அலைந்து கொண்டிருந்த நாம் பாவத்தை விட்டு விட முடியாதபடிக்கு அசுத்தங்கள் அந்தகாரம் நிறைந்திருந்த உலகத்தில் உளையான சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுத்த ஆண்டவர் நம்மை பார்த்து கர்த்தர் சொல்வார், நீ எழுந்து என் பெத்தேலுக்கு வா. பெத்தேல் என்பது தேவன் வாசம் பண்ணும் இடம். என கண்பான தேவ பிள்ளையே, யாக்கோபின் வாழ்க்கையிலே சந்தித்த முதலிடம் அதுதான். 28ஆம் அதிகாரம் 17-22 வரைக்கும் வாசிக்கும் பொழுது, அவன் நிலையற்ற ஒரு வாழ்க்கையாக நம்பிக்கை இல்லாதவனாக அண்ணனையும் அப்பாவையும் ஏமாற்றி விட்டு புறப்பட்டு போனதான அந்த ராத்திரியிலே கர்த்தர் அவனை சந்தித்தார். அவனோடு கூட தைரியப்படுத்தி அவனோடு கூட இருந்தார். அவர் சொன்னார், நீ பயப்படாதே, உன்னோடு கூட இருப்பேன், நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு கூட இருப்பேன் என்ற வாக்குத்தத்தத்தோடு கூட யாக்கோபை கர்த்தர் அழைத்து வந்தார். இரவிலே படுத்துதான் ஒரு தரிசனத்தை குறித்து நாம் 28 வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, அந்த காலையிலே எழுந்தவன் சொன்னான், இது தேவன் வாசம் பண்ணுமிடம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை, இன்றைக்கு எத்தனையோ உலகத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நீ தேவனுடைய வீட்டுக்கு வரும்பொழுது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகளும் போராட்டங்களும் இருந்தாலும் அங்கே கர்த்தருடைய வீட்டுக்கு நீ வரும்பொழுது கர்த்தர் உனக்கு சமாதானத்தை தர விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த வீட்டுக்குள்ளே வருவதற்கு உனக்கு ஒரு நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரா? சொல்ல முடியும், ஆண்டவர், எங்கோ அலைந்து கொண்டிருந்த என்னை உம்முடைய வீட்டுக்கு நேராக அழைத்து கொண்டு வந்து தேவனுடைய வீட்டிலே வைத்து என்னை ஆசீர்வதிக்க நீர் விரும்புகிறீர் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போமா? அருமையான தேவ பிள்ளை, இந்த காலையிலே தேவன் நம்மோடு கூட பேசுகிற காரியம் என்னவென்றால், நம்மை கர்த்தர் தனியாக பிரித்தெடுத்து நமக்கு தேவன் ஒரு வீட்டை கொடுத்திருக்கிறார். இந்த காலை வேளை அந்த வீட்டுக்கு வர முடியாமல் எத்தனையோ ஜனங்கள் உலகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உன் வெறுமைகள் மாற, உன் போராட்டங்கள் மாற, உன் எதிர்ப்புகள் மாற, உன் சிந்தனைகள் மாற வேண்டுமானால் நானும் நீங்களும் தேவனுடைய வீட்டை நோக்கி வர வேண்டும். யாக்கோபு தேவனுடைய வீட்டுக்கு வருகிறான். கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்க விரும்பினார். தேவனுடைய வீட்டில் என்ன உண்டு? தேவனுடைய வீட்டில் உண்மை உண்டு. தேவ பிள்ளையே, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான் என்று எண்ணாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளையே, இந்த பெத்தேல் தேவன் தங்கும் இடம் என்று நாம் பார்க்கிறோம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 13 இதோ சாலமோன் சொல்லுகிறான், கர்த்தர் என்றென்றைக்கும் வாசம் பண்ணும் ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை நோக்கி வருவதற்கு தடையாக இருக்கிற எல்லாவற்றையும் மாற்றிவிட்டு தேவனிடத்திலே கடந்து வா. அப்பொழுது கர்த்தருடைய வீட்டிலே உனக்கு கலக்கங்களும் கண்ணீரும் மாறி உன்னுடைய எதிர்காலம் அற்புதமாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சொல்லுவோம், ஆண்டவரே, எங்கோ அலைந்து கொண்டிருக்கிற என்னை உம்முடைய ஆலயத்திலே, உம்முடைய சமூகத்திலே, உம்முடைய பிரகாரத்திலே ஆண்டவரே நீர் எங்களை கொண்டு வந்ததுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லு. ஆராய்ந்து பார், உன்னை கர்த்தர் எவ்வளவாய் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். இந்த உலகம் ஒரு பயங்கரமான சூழ்நிலை இருந்தாலும் உன்னை தெரிந்து கொண்ட தேவன் சொல்லுகிறார், என் வீட்டுக்கு வா, அங்கே நான் உன்னை சந்திப்பேன். தேவனை சந்திக்கிற முதலிடமே தேவனுடைய வீடுதான். ஆகவே நாம் சொல்லுவோம், கர்த்தாவே உம்மை நோக்கி வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட அனுபவம் உனக்கு உண்டா? இந்த கால வேளையில தேவனிடத்திலே கேட்போம், கர்த்தாவே, இன்றைக்கு அநேகர் ஆலயத்தை நோக்கி வருவதற்கும் தேவனுடைய சமூகத்தை விரும்புவதற்கும் அவர்கள் விரும்புவதில்லை. ஆனால் நீ நானும் தேவனுடைய சமூகத்தில் வரும் பொழுது தேவன் நமக்கு பூர்ண சமாதானத்தை தந்து நம்முடைய கலக்கங்களை மாற்றி நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் அவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளைக்காய் உமக்கு நன்றி. நீர் ஆண்டவரே எங்கோ இருந்த எங்களை இந்த ஆலயத்திலே கொண்டு வந்து சேர்த்து உம்முடைய சமூகத்தில் வைத்ததுக்காய் உமக்கு நன்றி. ஆசீர்வதியும், எங்கள் தேவைகளை சந்தியும், எங்கள் குறையில் நிறைவாக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.